Hi friends, welcome to Appa's Garden. Rose season ஆரம்பமாயிடுச்சு. Rose வந்து நம்ம வாங்குறதுக்கு முன்னாடி மண் நம்ம ரெடி பண்ணணும். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் ரோஸுக்கு உண்டான மண் கலவை பார்க்கலாம். போன வீடியோவில் பழைய மண்ணை எப்படி சத்தான மண்ணாக மாற்றுறது அப்படின்னு சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி நாம் ரெடி பண்ண மண்ணுலேருந்து இன்றைக்கி ரோஜா செடிக்கு உண்டான மண் கலவை பார்க்கலாம். மற்ற செடிங்களுக்கு நாம் கலக்கிற மண் கலவையை விட ரோஜா செடிக்கு ஸ்பெஷலாக நம்ம வந்து மண் கலவை கலக்கணும். ரோஜா செடிக்கு மண் கலவையில் கொஞ்சம் கூட தேங்காய் நார் சேர்க்கக்கூடாது. நிறைய பேர் தேங்காய் நார் சேர்ப்பாங்க. கொக்கோபீட் சேர்க்குறதால மண் கலவை பார்த்திங்கன்னா பொழு பொழுன்ட்டு இருக்கும். ஆனால் ஈரத்தை தக்க வைக்கிறதால ரோஜா செடியில் வேரழுகல் நோய் வந்துடும், செடி வந்து இறந்து போயிடும். ரோஜா செடியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சென்சிட்டிவான பிளான்ட்டு. மண் கலவையில் மண் வந்து பொழு பொழுன்னு இருக்கணும். அதே நேரத்தில் ஈரம் எந்த இடத்துலையும் தேங்கக்கூடாது, ரொம்ப ட்ரையாகவும் இருக்கக்கூடாது. ட்ரையாக இருந்ததுன்னா செடியோட வேர் வந்து காய ஆரம்பிச்சிரும். வெயில் காலத்தில் தண்ணி பற்றாமல், மழை காலத்தில் தண்ணி வந்து தேங்கி நின்றுதுன்னா செடி அப்போவும் இறந்து போயிடும். அதால் நம்ம மண் கலவை கலக்கும்போது கவனமாக கலக்கணும். நிறைய பேர் செடி வாங்கின உடனே பிரித்து அந்த நர்சரி கவர்லேருந்து எடுத்து அந்த மண் கலவை ரெடி பண்ணி உடனே நட்டுருவாங்க. அந்த மாதிரி எப்போதுமே பண்ணக்கூடாது. ரோஜா செடி பொறுத்த வரைக்கும் நம்ம மண் கலவை செடி வாங்குறதுக்கு ஒரு 15லேருந்து 20 நாளைக்கு முன்னாடியே மண் கலவை ரெடி பண்ணி வச்சிடணும். மண் கலவை ரெடி பண்ணி வைக்கும்போது தான் அந்த மண் வந்து எல்லாமே ஒன்றா கலந்துரும். அந்த மண் கலவையில் நாம் வாங்கின செடியை ஒரு 10 நாள் இல்லை ஒரு வாரம் நம்ம நிழலில் வச்சுட்டு நம்ம இடத்துக்கு அடாப்ட் ஆனதுக்கப்புறமா நாம் ரெடி பண்ணியிருக்க மண் கலவையில் ரோஜா செடியை நட்டு சூப்பராக நம்ம வளர்க்கலாம். நீங்கள் புதுசாக ரோஜா செடி வாங்கி வளர்க்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆற்று மண் வாங்கிக்கோங்க. ஆற்று மண் ஒரு பங்கு இருக்கணும். சப்போஸ் நீங்கள் வந்து ஏற்கனவே கார்டனில் நிறைய செடி வச்சுருக்கீங்க, உங்கள்கிட்ட வந்து பழைய மண் இருக்குது அப்படின்னா நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் வந்து மண் கலவையை ரெடி பண்ணி ஒரு மாதம் அந்த மண்ணை மக்க விட்டுட்டு அந்த பழைய மண்ணை நல்லா புதுப்பிச்சுட்டு திரும்ப நீங்கள் இப்போ நான் சொல்ல போகிற இந்த மெத்தடை வச்சு ரோஜா செடிக்கான ஸ்பெஷல் மண்ணை ரெடி பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே ரோஸ்னால் ரொம்ப பிடிக்கும். rose வளர்க்குறக்கு ஆசைப்பட்டு செடியை நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்து ஏதோ ஒரு மண் கலவையில் நம்ம வச்சுருவோம். நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணுறோன்னு சொல்லி நமக்கு தெரியாது. அதால் செடி இறந்து போயிடும். உடனே நம்ம சொல்லுவோம், எனக்கு வளர்க்க தெரியலை, அதால் தான் செடி செத்து போச்சு அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் நான் சொல்கிற இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் செடி வந்து சூப்பராக வளரும். உங்கள் வீட்லேயும் ரோஜா செடியில் ரோஜா பூ பூக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே ரோஜா செடிக்கு பழைய மண்ணை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி ரெடி பண்ண மண்ணோட கூட வந்து நான் ஏற்கனவே ரெடி பண்ணியிருந்த லீஃப் கம்போஸ்ட்டையும் சேர்த்துக்கிறேன், கூட செம்மண்ணும் சேர்த்துக்கிறேன். ரோஜா செடிக்கு செம்மண் அதிகமாக சேர்க்கக்கூடாது. செம்மண் அதிகமாக சேர்த்தோம்னா இறுகி போயிடும், வேர் ஓடுறதுக்கு வழி இல்லாமல் செடி இறந்து போகிறதுக்கு சான்ஸ் நிறைய இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பழைய மண் எடுத்திருக்கேன். அதாவது மக்க வச்ச மண் ஒரு பங்கு, அது கூட செம்மண் கால் பங்கு, லீஃப் கம்போஸ்ட் அரை பங்கு, இதுதான் அளவு. இது மூணையும் நல்லா சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் இன்னும் ஒரு பொருள் சேர்க்கணும். அந்த பொருள் இதுதான் பெர்லைட்டுன்னு சொல்கிறது. ஆன்லைனில் கிடைக்கும். ஆன்லைனில் அமேசான், ஃப்ளிப்கார்ட் மாதிரி உள்ளதில் வாங்காதீங்க, ரேட் ஜாஸ்தியாக இருக்கும். இஃப்கோவில் வாங்குங்க. இஃப்கோவில் வந்து ரேட்டு கம்மியாக இருக்கும். நமக்கு ஒவ்வொரு தடவையும் பர்ச்சேஸ் பண்ணும்போது நமக்கு டிஸ்கவுண்ட்டும் கொடுப்பாங்க. 100% சேஃபானது வெப்சைட்டு, அதில் நீங்கள் வாங்குங்க. கூகுள் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இப்போ நான் அந்த மண்ணை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். ரெடி பண்ண மண்ணில் கொஞ்சமாக நான் வந்து வே வாட்டர் தெளிச்சு விட்ருக்கேன். மண் வந்து எல்லாம் ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகி எல்லா சத்தும் எல்லா பக்கமும் கிடைக்கணும் செடிக்குங்கிறதுக்காக இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் ஒரு 20 நாளையில் மண் வந்து நல்லா இந்த மாதிரி ரெடி ஆகிடும். இப்போ நம்ம ரோஜா செடி எடுத்து நடுறதுக்கு இந்த மண் கலவை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பெர்லைட் எதுக்காக நம்ம இந்த மண் கலவையில் சேர்க்குறோம் அப்படின்னா, பெர்லைட் வந்து தண்ணியை வந்து நம்ம செடியில் தேங்க விடாது. எவ்வளோ மழை பெஞ்சாலும் தண்ணி வந்து ஃபுல்லாக ட்ரெயின் ஆகிடும். அதுக்காக தான் பெர்லைட் சேர்க்குறது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் மண் கலவை ரெடி பண்ணி இந்த வருஷம் ரோஸ் சீசனில் ரோஜா செடி வாங்கி வளர்த்து பாருங்கள். Thanks for வாட்சிங்.